ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போகிறார். ரிஷப ராசியில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போகிறது. வைகாசி 15க்கு மேலே அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் 15/5/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போகிறார். அதி உஷ்ணமாக இருக்கும். 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போகிறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் நகர்வு அல்லது பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. எப்போவுமே களத்திராதிபதியை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான், ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது. அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே ஒத்து வராது. ஆனால் இது களத்திராதிபதி வேறு. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். உங்கள் கோபம் தாபத்தெல்லாம் அதில் அவங்கக்கிட்ட காமிக்கப்படாது, கவனமாக இருக்கணும். இந்த களத்திராதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா, உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துலேருந்து அதி அற்புதமான ஒரு முயற்சிகளை முன்னேற்ற வைத்தார். அதேமாரி உடன்பிறப்புகளின் வழியில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுத்தார்.
உங்களோட முயற்சிகள் சாதகமாக இருந்தது, உங்கள் விருப்பங்கள் பூர்த்தி அடைஞ்சது, ஒரு சந்தோஷம். அந்த வகையில் சகாயஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது எங்கே வரப்போறோம்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 4ஆம் இடத்துக்கு வர கேந்திரஸ்தானம். அதி அற்புதம். 4ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை கொடுப்பார். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், மனை வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற இடமாற்றம் எப்படி, அதுவும் அரசாங்கத்துறையில் இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. கரெக்டாக முன்னாடியெல்லாம் 3 வருஷம் இருந்தது, இப்போ எப்படின்னு தெரியல. ஆனால் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லபடியான ஒரு இடமாற்றம், சம்பள உயர்வோட. உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். உறவுகளோட விசேஷங்கள்லாம் கலந்துப்பீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். 15/5/2025 முதல் 24/5/2025 வரைக்கும் களத்திராதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை கலந்துக்கிறதுக்காக ஒரு டிராவல்லாம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும், செலவும் இருக்கும். ட்ராவல்னாலே செலவு இருக்குது, ஆனால் சந்தோஷமான செலவாக இருக்கும். சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே. 25/5/2025 முதல் 7/6/2025 வரைக்கும் பகைரோன ரோகாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் அற்புதமாக கிடைக்கும். உங்களுக்கு இடமாற்றம்லாம் அற்புதமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறீங்க இடமாற்றம் கண்டிப்பாக கிடைச்சிடும். இல்லை இந்த வேலை வேண்டாம்பா, வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடைக்கும், நல்லபடியாக ஒரு முன்னேற்றம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த கம்பெனியை விட்டு அங்கே போனாக்க ESI, PF அது இது எல்லாமே இருக்குது, அதில் போகலாம், தாராளமாக கிடைக்கும். அதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிற இதோட போகக்கூடாது, சரியா? அது ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரைக்கிற அரிசியை விட்டு சிரிக்கிற சித்தப்பாவோட ஓடினாலான்னு. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. இருக்கிற வேலையிலேயே பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு உங்களுக்கு முடியல, வேறு வழி இல்லை, நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும் தொழில் வியாபாரத்தில். 8/6/2025 முதல் 14/6/2025 வரைக்கும் 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். உங்களுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பா. அரசியல்வாதிகள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த டைம் அற்புதமான ஒரு டைம். நீங்கள் ஏதாவது பதவி கேட்டு உங்கள் மேல் இடத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். போயிட்டு பாருங்கள், கண்டிப்பாக கிடைச்சிடும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பரிகாரம் பண்ணி ஆகணும். ஏன் அப்படின்னா கலத்திராதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது முதலே நான் சொல்லிட்டேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆக இந்த கலத்திராதிபதி சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு நீங்கள் தினந்தோறும் வழிபாடு பண்ணணும். தினந்தோறும் ஆத்ம பிரதட்சிணம் 2 தடவை பண்ணிட்டு ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக, ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக 27 தடவை தினந்தோறும் சொல்லுங்க. ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தோடனே கிழக்கு நோக்கி நின்றுண்டு சூரிய பகவான் வராரோ இல்லையோ கண்டிப்பாக பண்ணிடுங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை 6லேருந்து 7 கண்டிப்பாக பண்ணுங்க. உங்களோட முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே இடமாற்றம், அதுமாதிரி பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நீங்கள் நினைச்ச மாதிரியே நடக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் களத்திராதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் சுகங்களை அற்புதமாக ஏற்றி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.